அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 21வது பாடலை பற்றி பார்ப்போம். அருணகிரிநாத சுவாமிகள் உள்ளம் தெளிவதற்கு ஒன்றை தர வேண்டி வேண்டுகிறார் இப்பாடலில். புகரப் புங்கப் பகரக் குன்றில் புயலில் தங்கி பொலிவோனும் பொருவில் தஞ்சம் சுருதி சங்க பொருளை பண்பில் புகழ்வோனும் தீரி செங்கட் செவியில் துஞ்சத் தீரி செங்கை திருமாலும் திரியப் பொங்கி திரையற்றுண்டு தெளிதற் கொன்றை தரவேணும் தகரத் தந்தத் திகரத் தொன்றி தடநல் கஞ்சத் துறைவோனே தருணக் கொங்கை புரவிக்கின்பத்தை அளித்தன் ஒற்று அருள்வோனே பகரப் பைம்பொற் சிகரக் குன்றை படியில் சிந்த தொடும்வேலா பவளத் துங்கப் புரிசை செந்தில் பதியில் கந்தப் பெருமாளே தெரிதற் கொன்றை தரவேணும் பதியில் கந்தப் பெருமாளே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். தகர வித்தையும் அழகிய வேத சிரசுமாகிய பெரிய இடத்தில் பொருந்தி இதய கமலமாகிய நல்ல இடத்தில் உறைகின்றவரே, இளமுலை நாயகியாகிய வள்ளி பிராட்டியாருக்கு பேரின்பத்தை வழங்கி அவர் மீது அன்பு வைத்து அருள் புரிந்தவரே, ஒளியுடைய பசும்பொன் போன்ற சிகரங்களை உடைய கிரௌஞ்சமலை இப்பூமியில் பொடிபடுமாறு வேலாயுதத்தால் வீழ்த்தி அருளியவரே, பவழம் போல் சிவந்து தூய்மையாக விளங்கும் திருமதில் சூழ்ந்த செந்தில் பதியில் எழுந்தருளியுள்ள பெருமையில் மிக்கவரே, புள்ளிகளை உடையதும் பரிசுத்தமானதும் மலை போன்றதுமாகிய ஐராவதம் என்ற வெள்ளை யானை மீதும் மேகத்தின் மீதும் விளங்குகின்ற இந்திரனும் சமானம் இல்லாததும் கலைகளுக்கு புகலிடமாக வேதத்தின் தொகுதிக்கு பொருள் கூறுகின்ற நான்முகக் கடவுளும் மலையை ஒத்ததும் செம்மை பண்புகளும் உள்ளதும் கண்ணையே காதாக உடையதுமாகிய சர்ப்ப அரசன் ஆதிசேஷன் மீது அருதுயில் புரிகின்றவரும் சக்கரத்தை தாங்கி செங்கையை உடையவருமாகிய நாராயணரும் நமக்கு இவ்வுபதேசம் கிடைக்கவில்லையே என்று வருந்தி திரியவும் உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கவும் எண்ண அலைகள் ஓயவும் சிவானுபவத்தை உண்டு உள்ளம் தெளிவு பெறவும் ஒப்பற்ற ஒரு மொழியை அடியேனுக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர்.
தகராலய மூர்த்தியே, வள்ளிமணவாளரே, செந்தில் குமாரரே, பிரம்மா விஷ்ணு இந்திரன் மூவரும் அறியாத முதன்மொழியான பிரணவத்தின் பொருளை அடியேனுக்கு உபதேசித்து அருள்வீராக என வேண்டுகிறார். தகராலயம் என்பது ஆன்மாக்களின் இதய தாமரைக்கு நடுவே ஞானமயமாகிய ஒளியுடன் கூடி விளங்கும் ஆகாயம் தகராகாசம். அது நடுவே சுத்த பளிங்கு போல் பரமாத்மா வசிக்கிறது. இதை அறிவது தகராவித்தை. இதை அறிபவரே வீடு பெறுவர். சிவயோக நிலையில் கூறி அருள முடியும். இதுவே அத்வைத நிலை. இதை வேண்டி அருள பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். நாமும் குருமூலம் உபதேசம் பெற்று அறிய முருகனிடம் பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.